இந்த பறவையோட பேரு தூக்கணாங்குருவி. இங்கிலீஷ்ல பாயா வீவர். ஆண் பறவை நல்ல அடர் மஞ்சள் நிறத்திலையும் பெண் பறவை மங்கலான பழுப்பு நிறத்துல பார்க்க சிட்டுக்குருவி மாதிரியே இருக்கும். இந்த பறவைகள் கிணறு, ஈச்ச மரம், பனை மரம், கருவேல மரம், முள் மரம் மாதிரி உயரமான இடங்கள்ல கூடு கட்டுபவை. இது நெல், சோளம் மாதிரி தானிய வகைகளையும் இனப்பெருக்க காலங்கள்ல புழு பூச்சிகளையும் உணவா எடுத்துக்கும். இந்த பறவைகளோட ஸ்பெஷலே இதனோட கூடு கட்டுற திறமை தான். எந்த காலேஜுக்கும் போகாம என்ஜினியரிங் எதுவும் படிக்காம நேர்த்தியான நுட்பமான கூட்டை கட்டக்கூடிய இயற்கையான கட்டிடக்கலை வல்லுநர். இந்த குருவிகளுடைய கூடு கட்டும் திறமை இதனோட மரபணுலயே இருக்குங்கிறத அறிவியல் பூர்வமா கண்டுபிடிச்சிருக்காங்க. தூக்கணாங்குருவிகள்ல ஆண் பறவை மட்டும்தான் கூடு கட்டும். நாணல் புல், நெல் பயிரோட இலை நரம்புகள், தென்னங்கீற்று, பனை ஓலை கீற்று, சோளம், கம்பு மாதிரியான இலை நார்கள் இதையெல்லாம் கொண்டு தொங்கக்கூடிய சுரை குடுவை வடிவத்துல நல்ல உயரமான மரங்களுடைய இலை நுனிகள்ல கூடு கட்டும். ஏன் இது தர்பை அல்லது நாணல் புல்லை பயன்படுத்துதுன்னா இந்த புல்லுக்கு தண்ணியும் வெப்பத்தையும் உறிஞ்சுற தன்மை கிடையாது. அதனால மழை வெயில் காலங்கள்ல கூட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. இது எப்பவுமே கூடு கட்டுற இடம் ரொம்ப உயரமாகவும் நீர்நிலைக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரியும் பயிரிடக்கூடிய நிலம் பக்கத்துல இருக்கிற மாதிரியும் ஆன இடத்தை தான் தேர்ந்தெடுக்கும். அதே போல ரெண்டு அறைகளை வச்சு கூடு கட்டும். ஒரு அறை பெற்றோர் பறவைகளுக்கும் இன்னொரு அறை முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்காகவும் நேர்த்தியா கட்டும். அப்படி கட்டும்போது முட்டை வைக்கக்கூடிய உள்ளறையில களிமண்ணை எடுத்துட்டு வந்து அங்கங்க வைக்கும். ஏன்னா காத்துல கூடு ஆடும் பொழுது முட்டைகள் உரசாம உடையாம இருக்கும். அந்த களிமண்ணுல குஞ்சுகளுக்கு தேவையான பூச்சிகளை உணவா எடுத்துட்டு வந்து பதிச்சு வைக்கும். அந்த குஞ்சுகள் பசிக்கும் போது அதை எடுத்து சாப்பிடும். அது மட்டும் இல்ல, இரவு நேரங்கள்ல இந்த குஞ்சுகளுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காக மின்மினி பூச்சிகளை எடுத்துட்டு வந்து அந்த களிமண்ணுல பதிச்சு வச்சிடும். அப்படி செய்யறதால இரவு நேரத்துல பாம்பு, ஓணான் மாதிரியான உயிரினங்கள் கூட்டுக்குள்ள வராம தடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஒரு ஆண் பறவை கூடு கட்டி அதை ஒரு பெண் பறவை பிடிச்சிருந்தா மட்டும்தான் அது கூட்டுக்குள்ள இணை சேர முடியும். அப்படி அந்த கூடு பெண் பறவைக்கு பிடிக்கல, ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ஆண் பறவை மீண்டும் ஒரு புது கூட்டை தான் கட்டி முடி கட்டும். இப்படி சிறப்பா கூடு கட்டி தன்னுடைய திறமையை நிரூபிச்சா மட்டும்தான் பெண் பறவை இதை ஏத்துக்கும். ஒரு பெண் பறவை கிட்ட ஜெயிக்கிறதுக்காக ஒரு ஆண் பறவை ரெண்டு மூணு கூடு கூட கட்டும். இப்படி ஒரு கூடு கட்டுறதுக்கு பதினெட்டு நாள் ஆகும். சுமார் ஐநூறு தடவைக்கு மேல போய் நாறுகளை கிழிச்சிட்டு வந்து கூடு கட்டி முடிச்சு பெண் பறவை கிட்ட ஓகே வாங்கி அந்த கூட்டுல ரெண்டுல இருந்து நாலு முட்டைகள் வரைக்கும் வச்சு குஞ்சு பறிக்கும். குஞ்சுகள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆண் பறவை மீண்டும் ஒரு கூட்டை கட்டுறதுக்கு போயிடும். பெண் பறவை தான் முழுமையா குஞ்சுகளை வளர்த்தெடுக்கும். அது மட்டும் இல்ல, டெக்னாலஜி இல்லாத அந்த காலத்துல மழை வருமா வராதான்னு பாக்குறதுக்கு இந்த தூக்கணாங்குருவி கூட்டுடைய வாசலை வடக்கு பக்கம் வச்சு கட்டுனா அந்த வருஷத்துல தென்மேற்கு பருவமழை நல்லா பெய்யும்னு கணிச்சிருந்தாங்க. ஏன்னா மழைக்காலங்கள்ல மழை பெய்யக்கூடிய திசையில கூட்டோட வாசல் இருந்தா கூடு சேதமாயிடும், இனப்பெருக்கம் பாதிக்கப்படுங்கிறதால காற்றடிக்கிற திசைக்கு எதிர் திசையில தான் அவங்க வாசல் பகுதி அமைச்சு கட்டுவாங்க. இப்படி ஒரு சின்ன பறவை அதோட அறிவாலையும் விடாமுயற்சியாலையும் கூடு கட்டுற திறமையாலையும் நம்மளை எவ்வளவு ஆச்சரியப்படுத்துது. இவ்வளவு சிறப்பான பறவைக்கு வேற ஏதாவது பேர் இருந்தா சொல்லுங்க. மீண்டும் வேறொரு பறவையோடு சந்திக்கலாம். பாய்.